நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். Kuyilin Kural என்ற யூடியூப் தளத்தினூடாக உங்கள் எல்லோரையும் மீண்டும் சந்தித்திருக்கின்றோம். புதியதொரு முயற்சியாக தொடர்ச்சியாக காணொளிகளை உங்களுக்காக பதிவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் நகர்வுகளை மையப்படுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் எப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை பற்றி. அந்த வகையில புலம்பெயர் தமிழர்களை வந்து அணைத்துக் கொள்ளுகின்ற அனுரவினுடைய பலாலி நடைப்பயணம் என்ற விடயம் பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது. ஜாலும் அனுரவின் நடையும் என்கின்ற வகையிலான செய்திகள் தலைப்புடல்களோடெல்லாம் வெளிவந்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். ஏன் மக்கள் நடமாட்டம் இல்லாத ஜாலை மையப்படுத்தி நிறைய கடற்கரைகள் இருக்கின்றது, ஏன் அவர் அங்கெல்லாம் நடக்காம மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல மாத்திரம் அதிகாலையில் நடந்து போனார் என்ற பல விமர்சனங்களை தொட்டு சென்றிருந்தது. அதுக்கு பிற்பாடு அரசியல் தந்திரம் என்ற விடயங்கள் எல்லாம் நிறையவே வந்திருந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி தமிழ் புலம்பெயர்ந்தரை அணைத்துக் கொள்ளுகின்ற இந்த அனுரவினுடைய செயற்பாடு என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் தெற்கின் முதலாளிகளை மாத்திரம் அணைத்துக் கொள்ளும், அதாவது அரவணைத்து ஒரு தனி நாட்டை வந்து கட்டியெழுப்ப போகின்றார் என்பது மிகவும் தெளிவாகின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. தென்னிலங்கை அரசியல் தரப்புகளிலிருந்து இந்த விமர்சனங்கள் வந்து வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த விடயத்தை வந்து மேற்கோள் காட்டி தென்னிலங்கையிலிருந்து வெளியாக முக்கிய வார பத்திரிகையில ஒரு விமர்சனம் சார்ந்த கட்டுரைகளை நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ராஜபக்சர்களுக்கு நேர்மாறாக செயல்படுவது என்பது தெற்கை ஒத்தி வைத்துவிட்டு வடக்கை தழுவுவதா எனவும் கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது அரசியல் ஆய்வாளர்களாக. அனுபவமற்ற அரசியல் கட்சி என தற்போதைய அரசாங்கம் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற பின்னணியில ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தி அடைந்த போதிலும் கூட இந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தற்போதைய அரசாங்கம் இயலவில்லை, அவர்களால் முடியவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பின்னணியில தான் தற்போதைய ஜனாதிபதி பொங்கல் நிகழ்வுகளை வடக்கில் தமிழ் மக்களுடன் கொண்டாட விரும்பி யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் வடக்கு விஜயம் சார்ந்து முன்னரிலிருந்தே தென்னிலங்கை அரசியல் பரப்புல பல விமர்சனங்கள் எழுந்து இருந்தன. ஆட்சி பீடமேறி ஒரு வருடங்கள் கடந்த போதிலும் கூட சித்திரை புத்தாண்டை சிங்கள மக்களுடன் கொண்டாட விரும்பாத ஜனாதிபதி தைப்பொங்கலை கொண்டாட அதிக ஆர்வம் காட்டுவதாக இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையும் தாண்டி ஜனாதிபதியின் வடக்கு பயணம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் போது இந்த விடயங்கள் எதிர்க்கட்சியினருக்கு பேசு பொருளாக கிடைத்தன. அதுல ஒன்றுதான் ஜனாதிபதியின் பலாலி நடைப்பயிற்சி, இரண்டாவது ஜனாதிபதியின் உரை. அதிலும் இனவாத பரப்புரை மற்றது பரப்புகின்ற அந்த நோக்கில சில தெற்குல இருந்து வடக்கிற்கு வருகை தருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறிய அந்த விடயம் நாடாளுமன்றில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான அரசியல் அரங்கேற்றங்களுக்கு மத்தியில தான் ஜனநாயகத்துக்கு நான்காவது தூணாக போற்றப்படுகின்ற ஊடகம் இவ்வாறு ஜனாதிபதியின் வடக்கு விஜயம் சார்ந்து இது தொடர்புள்ள பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. வடக்கின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் அனுர வெற்றி பெற்றாரா என குறித்த ஊடகம் ஜனாதிபதியிடம் பகிரங்கமாக கேள்வி எழுப்பியிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே வடக்குக்கு தமிழ் மக்கள் விடயத்தில இரட்டை வேடம் பூண்டு வருவதாகவும் அவருடைய நோக்கம் தமிழர்கள் மத்தியில வந்து மற்றொரு தமிழ் தேசிய தலைவராகவோ அல்லது தமிழ் தேசிய தலைவருடன் ஒப்பிடக்கூடிய நிலைக்கு வர வேண்டும் என்பதே அந்த நோக்கத்துக்கு புலம்பெயர் தமிழர்களின் உதவியை நாடிய இவ்வாறான ஒரு செயற்பாடு என்று சொல்லியும் அவருடைய உரையில காணப்படுகிற என்ற விடயத்தையும் நன்றாக அறிந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தையும் மையப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டும். அனுரவினுடைய இந்த நடைபயிற்சியும் வடக்குக்கான விஜயமும் சிங்கள மக்களோடு புத்தாண்டை கொண்டாட விரும்பாம அவர் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்கு வடக்குக்கு ஓடோடி வருவதும் என்ன நகர்வுகளை மையப்படுத்தி இருக்கு, என்னத்தை செய்ய போகின்றார், இல்லாட்டி அடுத்ததாக இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இன்னும் தாயக பகுதியை மையப்படுத்தி எங்கள்கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய வியாதி மிஞ்சி இருக்குதா என்றெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள் இருக்கு. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு காணொலியாக சந்திப்போம். வணக்கம்.